உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நான் அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன், காப்பாற்றுவேன், காப்பாற்றுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன் அப்படி கர்த்தர் சொல்கிறார். அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காப்பாற்றுவேன் அப்படி சொல்றதே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். உயிரோடே காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம இருக்கிறோம். சரீர ஆரோக்கியம் காப்பாற்றப்படணும், பொருளாதாரம் காப்பாற்றப்படணும், சொத்துகள் காப்பாற்றப்படணும், பார்க்கிற வேலை காப்பாற்றப்படணும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு இவைகள் காப்பாற்றப்படாதபடி ஆபத்துக்குள்ள பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிறது. சரீர ஆரோக்கியம் காப்பாற்றப்படாததுனால வியாதி வந்திருக்கிறது. பொருளாதாரம் காப்பாற்றப்படாதபடியினால இன்னைக்கு கடன் பாரத்தில் இருக்கிறோம். வேலைகள் காப்பாற்றப்படாதபடியினால இன்னைக்கு வேலை இழந்து போய் இருக்கிறோம். தொழில் காப்பாற்றப்படாதபடியினால நம்முடைய தொழில் இன்னைக்கு நலிந்து போய் காணப்படுகிறது. குடும்ப உறவுகள் காப்பாற்றப்படாததுனால குடும்பத்தில் பிரிவினைகள், சமாதான குறைவுகள் இவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது அல்லவா? இந்த நாளிலும் கூட வசனம் சொல்கிறது, காப்பாற்றுவேன் அப்படி கர்த்தர் சொல்றார். எவைகள் காப்பாற்றப்படாமல் இருந்தாலும் சரி, அவைகளை காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் எப்படி காப்பாற்றுவாராம்? உயிரோடே காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு ஒரு ஆபத்து நடந்துட்டு, இயற்கை சீற்றம் வந்துட்டு, வெள்ளம் வந்துட்டு, வெள்ளத்தில் ஆட்களை அடிச்சுட்டு போயாச்சுன்னா அந்த அவங்க வந்து உதவி செய்கிறவங்க அவங்கள போய் காப்பாற்றிட்டு வராங்க. ஆனால் எப்படி வர்றாங்கன்னா பணத்தை பணமாக கொண்டு வர்றாங்க. காப்பாற்றி சடலத்தை எடுத்துகிட்டு வராங்க, காப்பாற்றுறாங்க. ஆனால் உயிரோடை காப்பாற்றலை, மரித்தவர்களாய் காப்பாற்றி கொண்டு வருகிறதை நம்ம பார்த்துருக்குறோம். அப்படிதானே? ஆனால் நம்முடைய ஆண்டவர் காப்பாற்றுகிறவர் எப்படிப்பட்டவராம்? உயிரோடே காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் எவைகள் இன்னைக்கு காப்பாற்றப்படாமல் இருக்கிறதோ அவைகளை உயிரோடு கூட கர்த்தர் காப்பாற்ற போகிறார். உங்களுடைய தொழில் நலிந்து போன சூழ்நிலையில காப்பாற்றி கொண்டு வர மாட்டார். அது ஜீவனுள்ளதாக, தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டதாக, தொழில் உயர்வான காரியங்களில் இருக்கக்கூடிய நிலைமையில கொண்டு வந்து கர்த்தர் காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிறார். வசனம் சொல்கிறது, அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன் என்று சொல்கிற ஆண்டவர் எந்த அடிப்படையில் காப்பாற்றுவேன் அல்லது எப்போ காப்பாற்றுவேன்னு சொல்லும் பொழுது அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் பிள்ளைகளை ஒப்புவி நான் அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன். எது காப்பாற்றப்படணுமோ அதை அவரிடத்துல ஒப்புவிக்கணுமா? அவரிடத்துல ஒப்புவிக்கணும். ஒப்புவிக்கிறதுனா கொடுக்கிறது, ஹேண்ட் ஓவர் பண்றது. அதை அவரிடத்துல ஒப்புவித்தால் அவர் உயிரோடே காப்பாற்றுவார். அப்படியானால் எவைகள் இன்னைக்கு காப்பாற்றப்பட வேண்டிய சூழ்நிலையில உடைய வாழ்க்கையில இருக்கிறதோ, உடைய குடும்பத்தில் இருக்கிறதோ, உடைய தொழில் காரியத்தில் இருக்கிறதோ, உடைய சரீரத்தில் இருக்கிறதோ, அது காப்பாற்றப்பட வேண்டியவைகளை ஏசப்பாட்ட ஒப்புவிக்கணும். ஒப்புவிக்கணும், அவர் கரத்தில் கொடுத்துடணும். அவர் கரத்தில் ஒப்புவிச்சிட்டீங்கன்னா அவர் காப்பாற்றுவார். இன்னைக்கு நாம் நிறைய காரியங்களில் காப்பாற்றப்பட வேண்டிய சூழ்நிலையில் அதை காப்பாற்றப்படுவதற்கு நாமளே நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாமளே முயன்ற அளவு முயற்சி எடுக்கிறோம். அதனால நம்முடைய வாழ்க்கையில் நிறைய தோல்விகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். காப்பாற்றுகிறவரிடத்துல ஒப்புவித்தால் அவர் காப்பாற்றுவார். காப்பாற்றுகிற அந்த உன்னதமான தகப்பனிடத்துல நம்ம ஒப்புவிக்கணும். இன்னைக்கு ஒப்புவிக்காம நம்மளே சுமந்து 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 சோர்ந்து போய் பலவீனத்தையும் வேதனையும் கூட்டிக் கொண்டு இருக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஏசப்பா சொல்றார்களா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள். வேதவசனம் சொல்கிறது, நம்முடைய பாரத்தை அவர் சுமக்கிறதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். என் மேல இறக்கி வைங்கள் என்று சொல்லுகிற ஆண்டவரிடத்துல நம்முடைய காரியங்களை ஒப்புவித்தால் அவர் காப்பாற்றுவார். எனக்கு அருமையான தேவஜனம், இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணி உங்க கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மரிக்கிற தருவாயில இருக்கவைகள், அழிக்கப்பட்டவைகள், நசுக்கப்பட்டவைகள், இழந்தவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்துல ஒப்புவீங்க. அவர் உங்களை காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட தகப்பனே, இந்த வார்த்தையை கொண்டு எங்களை நீங்கள் தேற்றி இருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எவைகள் காப்பாற்றப்படாமல் அழிகிற தருவாயில் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் பிள்ளைகள் உம்மிடத்தில் ஒப்புவித்து ஆண்டவரே இன்றைக்கு காக்கப்பட காப்பாற்றப்பட என் ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா. நான் காப்பாற்றுவேன் என்று சொன்ன கர்த்தர் பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் காப்பாற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சரீர ஆரோக்கியத்தை காப்பாற்றுங்க, தொழிலை காப்பாற்றுங்க ஆண்டவரே, பிள்ளைகளை காப்பாற்றுங்க, குடும்பத்தை காப்பாற்றுங்க ஆண்டவரே, பொருளாதாரத்தை காப்பாற்றுங்க ஆண்டவரே. என்ன காரியத்தை பிள்ளைகள் எதிர்பார்க்கிறார்களோ அதை இன்னைக்கு என் ஆண்டவர் காப்பாற்றி வழி நடத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒப்புவிக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் காப்பாற்றி நீர் வழி நடத்த போறதற்காக நன்றி. உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு வச்சிருங்க. அவர் உங்களை காப்பாற்றுவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.